Hello aspirants, welcome to Sangeetha tnpsc. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் தமிழ்நாட்டு மிதவாதிகள், தமிழ்நாட்டு தீவிரவாதிகள் அவங்கள பற்றி பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் நம்ம பாரதியார் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1904ஆம் ஆண்டு பாரதியார் சுதேசமித்திரன் பத்திரிகையின் துணை ஆசிரியர் பொறுப்பேற்றதிலிருந்து அவருடைய பத்திரிகை வாழ்க்கையோடு அரசியல் வாழ்க்கையும் துவங்கியது எனலாம். வங்கப் பிரிவினையை எதிர்த்து வங்கத்தை பாராட்டி அவர் எழுதிய முதல் கவிதையை அப்பத்திரிகையில் வெளியிட்டார். அதாவது வங்க பிரிவினையை பற்றி 1904ஆம் ஆண்டு அவர் வந்து ஆசிரியராக, துணை ஆசிரியராக பொறுப்பேற்ற சுதேசமித்திரன் பத்திரிகையில் வந்து அதை பற்றி எழுதியிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வாரணாசி காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டு சென்னை திரும்பும் முன்னர் கல்கத்தா சென்று சுவாமி விவேகானந்தரின் பிரதம சிஷ்யையான சகோதரி நிவேதிதாவை சந்தித்தார். ஸோ நிவேதிதா தான் பாரதியாருடைய குருமணின்னு சொல்லுவாங்க. வங்கப் பிரிவினை எதிர்ப்பிலே பிறந்த சுதேசி இயக்கத்தை ஆர்வத்தோடு வரவேற்றார் பாரதியார். பக்கிம் சந்திரரின் வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தினி மாத இதழில் வெளியிட்டார். ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க, ஸ்கூல் புக்கில் இந்த கண்டென்ட் இருக்காது, இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்டு. பக்கிம் சந்திரரின் வந்தே மாதரம். ஸோ இதில் ரெண்டு கொஷின் இருக்குது. வந்தே மாதரம் அதோட ஆசிரியர் வந்து பக்கிம் சந்திர சாட்டர்ஜி. அவரோட பாடலை வந்து தமிழில் மொழிபெயர்த்து எந்த மாத இதழில் வெளியிட்டிருக்கிறாருன்னா சக்கரவர்த்தினி. இது வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கான இயக்கப்பட்டது. இது வந்து ஒரு மாத இதழ். ஸோ வந்து கூற்று காரணம்ல வார இதழ், தினசரி நாளிதழ்னு கொடுப்பாங்க, கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. சக்கரவர்த்தினி பார்த்திங்கன்னா அது முழுக்க முழுக்க பெண்களுக்காக நடத்தப்பட்ட ஒரு பத்திரிகை. அதுவும் அது ஒரு மாத இதழ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தாயே வந்தே மாதரம் என்ற பாடலையும் புனைந்தார். ஜி சுப்பிரமணிய ஐயர் சுதேசி இயக்க வளர்ச்சிக்கென நிதி திரட்டும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்ட போது அவரது நடவடிக்கையை ஆதரித்தும் பாராட்டியும் இந்தியா பத்திரிகையில் எழுதினார். ஸோ இந்தியா பத்திரிகையில் ஜி சுப்பிரமணிய ஐயர் அவர் வந்து பாராட்டும் விதமாக எழுதியிருக்காரு. வஉசி வாங்கிய கப்பல்களை பாரத தேவி பெற்றெடுத்த இரண்டு தவ புதல்வர்கள் என்று வர்ணித்தார். ஸோ இது இம்பார்ட்டண்ட்டு. பாரதியார் வந்து நமக்கு டைரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆகுது. ஸோ வந்து இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்லாம் நோட் பண்ணிக்கோங்க. பாரதி தேவி பெற்றெடுத்த இரண்டு தவ புதல்வர்கள் அப்படின்ட்டு வந்து வஉசி வந்து வாங்கிய கப்பல்கள், அதை எஸ்எஸ் லாவோ எஸ்எஸ் காலியான ரெண்டு கப்பல் வாங்கியிருப்பார். அதை வந்து பாரதி தேவி பெற்றெடுத்த இரண்டு தவ புதல்வர்கள்னு சொல்லிட்டு வர்ணிச்சிருக்கிறாரு பாரதியார். எந்த பத்திரிகையிலனா இந்தியா. இந்தியா வந்து ஜி சுப்பிரமணிய ஐயர் பற்றி இவர் வந்து செப்பரேட்டாக அவர் வந்து வர்ணிக்கிறார். ஓகே, தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் பிரதிநிதியாக திகழ்ந்தவர் பாரதியார். ஸோ இம்பார்ட்டண்ட்டு. பாரதியார் வந்து தீவிரவாதியா மிதவாதியான்னு கூட கேட்கலாம். ஸோ பாரதியார் வந்து தீவிரவாதிகளின் பிரதிநிதி. அவரது இந்தியா பத்திரிகை தீவிரவாத கட்சியினரின் போர் முரசாக ஒலித்தது.
போர் முரசு. ஸோ அவரோட இந்தியா பத்திரிகை. அவர் வந்து சுதேசமித்திரன்லையும் பணியாற்றியிருக்கிறாரு, சக்கரவர்த்தினி எல்லாத்துலேயும் பணியாற்றியிருக்கிறாரு. அதில் முக்கியமாக வந்து இந்தியா பத்திரிகை தான் வந்து போர் முரசாக வந்து இருந்திருக்கு. 1906 டிசம்பர் மாதம் நடைபெற்ற கல்கத்தா காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டார் பாரதியார். ஸோ 1906 டிசம்பர் மாதம் நடைபெற்ற கல்கத்தா காங்கிரஸ் கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்காரு. அதோடு 1907 சூரத் அந்த மாநாட்டிலே அவர் கலந்து கொண்டிருப்பார். அக்கூட்டத்தில் தலைவராக ஸ்டெட் என்ற ஆங்கிலேயரை நியமிக்க வேண்டும் என்று மிதவாதிகள் மேற்கொண்ட முயற்சியை மூடத்தனம் என்று கண்டித்தார். ஸோ வந்து இது வந்து மூடத்தனம் என்று கண்டித்தார். ஸோ இது அவ்வளோவா இம்பார்ட்டண்ட் இல்லை. நெக்ஸ்ட் பாருங்கள், லாலா லஜபதி ராய் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது ஆங்கிலேய அரசாங்கத்தை கண்டித்தும் ராயின் தியாகத்தை பாராட்டியும் லஜபதி ராய் துதி, லஜபதி ராய் பிரலாபம் என்ற கவிதைகளை புனைந்தார். ஸோ லஜபதி ராய் துதி, லஜபதி ராய் பிரலாபம் என்ற கவிதைகளை புனைந்தார். நோட் பண்ணிக்கோங்க. மிதவாதிகளை கேலி செய்தும் தீவிரவாதிகளை புகழ்ந்தும் பல பாடல்களை இயற்றினார் பாரதியார். சூரத் காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டு திரும்பிய பாரதியார் அங்கு மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட அமளி பற்றி விரிவாக எழுதினார். அது வந்து எங்கள் காங்கிரஸ் யாத்திரை என்ற நூலை வெளியிட்டார். ஸோ இது இம்பார்ட்டண்ட். எங்கள் காங்கிரஸ் யாத்திரை என்ற நூலை வந்து யார் வெளியிட்டார்னு கேட்பாங்க, பாரதியார். புதிய கட்சியினரின் கோட்பாடுகள் என்ற திலகரின் ஆங்கில சொற்பொழிவை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். இது நோட் பண்ணிக்கோங்க. புதிய கட்சியினரின் கோட்பாடுகள் அப்படின்ட்டு திலகரின் ஆங்கில சொற்பொழிவை தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ இந்த கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரண்ட்ஸ் நீங்கள் ஸ்கூல் புக்கில் வந்து இருக்காது. ஸோ இந்த புக்கில் தான் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த புக்கை வந்து நிறைய பேர் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. தேசிய தீவிரவாதிகள் கட்சியின் தென்னக செயலாளரான வஉசி தீவிர பிரச்சாரத்திலும் போராட்டத்திலும் ஈடுபட்டிருந்த போது அவரின் அழைப்பின் பேரில் நெல்லை கலெக்டர் விஞ்சை சந்தித்ததை தேசபக்தனுக்கு ஆங்கிலேயன் சொன்னது, ஆங்கிலேயனுக்கு தேசபக்தன் சொன்னது என்ற தலைப்பில் பாடினார். பார்த்தீங்களா, இந்த அந்த அந்த வாக்கியங்களே தெரியும். பாரதியாரோட ரசனைகள், அவரோட அந்த சொற் சிறப்பு எல்லாமே தெரியும். பாருங்கள், தேசபக்தனுக்கு ஆங்கிலேயன் சொன்னது, ஆங்கிலேயனுக்கு தேசபக்தன் சொன்னது, எவ்வளோ ஒரு துடிப்பாக அவர் சொல்லியிருக்கிறாரு. நோட் பண்ணிக்கோங்க. வஉசி, சிவா ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்த பின்னர் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்ட போது பாரதியார் நெல்லையிலேயே தங்கியிருந்து பல நாட்கள் நீதிமன்றத்திற்கே சென்று வழக்கு விசாரணையை கவனித்து வந்தோடில்லாமல் வஉசி, சிவா ஆகியோருக்கு சார்பாக சாட்சி சொல்லவும் தயாராகி இருந்தார். வழக்கு முடிந்த பின் வஉசிக்கு 40 ஆண்டும் சிவாவுக்கு 10 ஆண்டும் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட போது நீதிபதி பின்ஹேவின் தீர்ப்பை எதிர்த்தார் பாரதியார். அதற்காக இந்தியா பத்திரிகை ஆசிரியரை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அப்பத்திரிகையின் ஆசிரியர் எம். சீனிவாசன் கைது செய்யப்பட்டு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். சிறை செல்வதை தவிர்க்க விரும்பிய பாரதியார் புதுச்சேரியில் தஞ்சம் புகுந்தார். ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்லேயே வந்து 10th school புக்லேயே கொடுத்துருப்பாங்க. இவரை வந்து மேற்கோளாக கொண்டு வந்து we. Subramaniyanar, அப்புறம் இன்னும் அரவிந்த் சம் ரெண்டு பேர், இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் வந்து புதுச்சேரிக்கு வந்து தப்பிச் செல்வாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். தனது 27வது வயதில் புதுவை புகுந்த பாரதியார் சிதம்பரனாரும் சிவாவும் சிறையில் கொடுமைப்படுத்தப்பட்டதை அறிந்து குமுறினார், பதறினார், பாடினார். ஸோ இது அவ்வளோ ஒன்றும் இம்பார்ட்டண்ட் இல்லை. நெக்ஸ்ட் பாருங்கள். அதை ஒரு துரதிர்ஷ்டமான சம்பவம், எதிர்பாராத விபத்து என்று வர்ணித்தார். இதெல்லாம் அவ்வளோ ஒன்றும் இம்பார்ட்டண்ட்டு, ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க. 1919 மார்ச் மாதம் ரவுலட் சட்டம் எதிர்ப்பு பற்றி தமிழ்நாட்டு தலைவர்களுடன் பேச சென்னை வந்த காந்தியடிகளை சந்தித்து பேசினார் பாரதியார். மிதவாதியான பாரதியார் தீவிரவாதியாக மாறி பயங்கர புரட்சி வழியை தவிர்த்து அகிம்சவாதியானார். தன் வாழ்நாளில் ஒருபோதும் பயங்கரவாத செயல்களுக்கு இடமளிக்கக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டிருந்தார் என்று கூறுகிறார் வி. வெங்கட்ராமன். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க, வி. வெங்கட்ராமன் அவரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பாரதியாரை பற்றி பார்த்துருப்போம். Okay, thank you.